பாலா அவர்கள் தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான ஹீரோவாக வளர என்னுடைய வாழ்த்துக்கள். தான் சம்பாதிக்கிற பணத்தில் பாதிக்கு மேலே ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு ஒருத்தன் வந்திருக்கான், நிறைய பேருக்கு உதவிகளும் பண்ணியிருக்கான். அப்படின்றப்போ நம்ம குறை நிறைகளை தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த மாதிரி மனிதர்களை வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படத்தை பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து காந்தி கண்ணாடி. இந்த படத்துடைய ஹீரோ வந்து விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் ப்ரோக்ராம் மூலமாக பல காமெடிகளை செஞ்சு மக்கள் மத்தியில் பிரபலமானவர். அதை தாண்டி நிறைய ஏழை மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, வறுமையில் வாடுறவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காரு, பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காரு, அரசு பள்ளிக்கூடங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல உதவிகளை செஞ்சு மக்கள் மனசில் ஒரு நீங்காத ஒரு இடத்தை பிடித்த ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே இவர் படம் வரும் முன்னாடியே இந்த தம்பி நடித்த படத்தை எப்படியாவது நம்ம பார்த்துடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு விளம்பரத்தை தேடிக்கிட்டாரு பாலா. படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா இவங்க வந்து சின்ன வயசில் ஊரில் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க லவ்வை வந்து ஊரில் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால் ஊரை விட்டு ஓடி வந்து வேற ஒரு ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு 50-60 வயசு வரைக்கும் நல்லா ஹாப்பியாக வாழ்கிறாங்க. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அனுசரித்து ஒரு அன்பாக வாழ்கிறாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஊரில் நடக்கிற ஒரு 60ஆம் கல்யாண விழாவுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே நடக்கிற நிகழ்வுகள், ஹாப்பினஸ் எல்லாம் பார்த்துட்டு பாலாசேத்தில் ஒய்ஃப் சொல்கிறாங்க, நமக்கும் ஒரு புள்ள இருந்தால் இந்த மாதிரி விழாவெல்லாம் பண்ணி வச்சுருப்பான்ல அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாலாசக்திவேலுக்கு ஒரே கவலை ஆகிடுது. இந்த பொண்டாட்டிக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கா, அவன் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருக்கேன், மன சங்கடப்படுற அளவுக்கு ஒரு நாள் கூட நடந்ததில்லை, இப்படி ஒரு ஆசை இருக்கா, கண்டிப்பாக அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விழா முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இவங்களுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடங்களை தேடி அலைகிறாரு. இந்த கல்யாணம், காது குத்து, மொட்டை அடிக்கிறது ஈவெண்ட்லாம் பண்ணக்கூடிய பாலாவோட ஆஃபீஸ்க்கு பாலா சக்திவேல் போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி 60ஆம் கல்யாணம் ஒன்று பண்ணணும், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்கும்போது பாலா சொல்கிறாரு, 52 லட்ச ரூபா வரும் அப்படின்னு சொல்கிறாரு. 52 லட்சமா? நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு பேங்க் அக்கௌண்ட்டே 2 லட்சம் தான் இருக்குது, நான் எங்கே 52 லட்சத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மூடில் வீட்டில் போய் படுத்துறாரு. அவருக்கு தூக்கம் வரல. நம்ம பொண்டாட்டி ஆசைப்பட்டா நம்மளால் நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு தூக்கம் வராமல் ஊரில் ஒரு சொத்து ஒன்று, பத்திரம் ஒன்று இவர்கிட்ட இருக்கும். இந்த சொத்தை எப்படியா வித்துடணும்னு சொல்லிட்டு அந்த சொத்தை 1 கோடி ரூபாய்க்கு விற்றுட்டு பணத்தை கொண்டு வந்து ஒரு சிலருக்கு அட்வான்ஸ் ஒரு 2 லட்சம் 1 லட்சம் கொடுத்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த 1000 நோட்டெலாம் செல்லாது அப்படின்னு அறிவிப்பு வந்துடுது. இதை வச்சுக்கிட்டு அவங்க படுற அவஸ்தை இருக்குது பாருங்க. அந்த பணத்தை மாற்றினாரா, 60ஆம் கல்யாணம் பண்ணாரா அப்படின்றதான் படத்தோட கதை. படத்தில் பாலா தான் ஹீரோவாக இருந்தாலும் ஹீரோ அளவுக்கு நல்லா நடித்து முழு படத்தையும் தூக்கி நிப்பாட்டுறது வந்து பாலாஜி சக்திவேல், அர்ச்சனானே சொல்லலாம்.
பாலா வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துகிற கம்பெனி வச்சுருக்காரு. பல இடங்களில் இவருடைய நடிப்பை வந்து வெளிக்காட்ட தெரியல அவருக்கு. புதுசாக வந்து படத்தில் நடிக்கிற ஹீரோ நடிக்கிறதுனால அவருக்கு எப்படி வெளிக்காட்டணும், என்ன டைலாக்கு எப்படி முகப்பாவனை காட்டணும், பாடல் காட்சிக்கு எப்படி முகப்பாவனை வச்சுருக்கணும், லவ்வர்கிட்ட எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், எந்த டைலாக்கை எந்த மாடுலேஷனில் பேசணும், இப்படிலாம் வந்து பல விஷயங்கள் வந்து பாலாவுக்கு தெரியல. பாலா வந்து அறிமுகம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு காட்சியிலும் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இவருடைய தொய்வையும் தூக்கி பாலா சக்திவேல் தூக்கி நிப்பாட்டுறாரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பாலா சக்திவேல் போர்ஷனை விட அவருடைய இள வயதுக்கு ஒரு ஃபேர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபேருடைய காட்சிகள்லாம் பார்க்கும்போது படம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பாலா சக்திவேல் பாலா நடிப்பை தாண்டி அந்த பேக்ரவுண்டில் வரக்கூடிய அந்த ஸ்கோர் பண்ண அந்த ஜோடியோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. பாலா வந்து நடிக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. எப்படியா நம்ம அந்த காட்சியில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறது நடிச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அவரால் முடியல. நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம், பாலா வந்து நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணும்போது ஒரு நடிப்பு நடிப்பார் தெரியுமா? அந்த நடிப்பு கூட இதில் இல்லை. ஏன்னா உதவி பண்ணுற இடத்துல கூட நல்லா நடிச்சிருக்காரு, படத்தில் அந்த அளவுக்கு பெருசாக நடிக்கலை. பட் இருந்தாலும் ஒரு நல்ல மனதோட தான் சம்பாதிக்கிற பணத்தில் பாதிக்கு மேலே ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு ஒருத்தன் வந்திருக்கான், நிறைய பேருக்கு உதவிகளும் பண்ணியிருக்கான் அப்படின்றப்போ நம்ம குறை நிறைகளை தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த மாதிரி மனிதர்களை வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி மனிதர்கள் வந்தாருன்னா நாட்டில் ஏழைகள் குறைவாங்க, நிறைய பேரோட குறைகள் குறையும், வறுமை குறையும், நிறைய பேருக்கு உதவிகள் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி மனிதர்கள் தமிழ் சினிமாவுக்கு வேணும். நம்ம குறை நிறைகள் இருக்குது, பாலா ஒழுங்காக நடிக்கலை, படத்தில் மேக்கிங் இல்லை, பாடல் காட்சி இல்லை, சண்டை காட்சி சரியில்லை, இசையமைப்பு சரியில்லை, இப்படிலாம் சொல்லி நம்ம குறையை சொல்லி அவாய்ட் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நடித்து ஒரு படம் வந்திருக்கு, அதை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேணால் போய் படத்தை பார்க்கலாம். பாலா இன்னும் வந்து கொஞ்சம் நடிப்பு பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து உங்கள் கூட விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான் அன்றைக்கி நம்ம சிவகார்த்திகேயன். அவருடைய படம் வரும்போது அந்த படத்துக்கு போட்டியாக தான் உங்கள் படம் வந்திருக்கு. மதராஸி படத்துக்கு போட்டியாக தான் காந்தி கண்ணாடி வந்திருக்கு. நிறைய பேரோட எதிர்பார்ப்பு என்ன இருந்துச்சுன்னு கேட்டால், கண்டிப்பாக மதராஸி படத்தை விட காந்தி கண்ணாடி நல்லா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் படம் பார்த்த பல பேருக்கு வந்து மதராஸி படமாக இருக்குது, காந்தி கண்ணாடி படமாவா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மேக்கிங் இல்லை, திரைக்கதை அமைப்பு இல்லை, கண்டினியூட்டி இல்லை. பல இடங்களில் கேமரா வந்து தலை தெரியாமல் உடம்பை மட்டும் காட்டிக்கிட்டுலாம் கேமரா வச்சுருக்காங்க. அதனால் சில குறை நிறைகளை தவிர்த்து இன்னும் அழகான ஒரு படத்தில் நீங்கள் நடிக்கணும், நல்லா நடிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுக்காக நீங்கள் மெனக்கிட்டு நீங்கள் பயிற்சி எடுக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. இந்த தர்மங்கள் பண்ணும்போது நடிக்கிறீங்களா, அந்த நடிப்பை நீங்கள் சினிமாவில் காட்டினாலே போதும், வளர்ந்துடலாம். புரியுதுங்களா? பாலா அவர்கள் தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான ஹீரோவாக வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து மதராஸி. இந்த படத்தை armurugadas இயக்கியிருக்காரு. சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த் இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்தோட இசை வந்து அனிருத். நம்ம எப்போவுமே சொல்கிற ஒன்று தான், ஒரு நல்ல படம் அதற்கான வெற்றியை தானே தேடிக்கொள்ளும் அப்படின்னு.
படத்துக்கு சரியான திரைக்கதை அமைப்பு, நடிகர்கள் தேர்வு, சரியான வில்லன் தேர்வு, மேக்கிங்லாம் ஒழுங்காக கொடுத்தா அதற்கான வெற்றியை எத்தனை கான்ட்ரவர்சி கிரியேட்டர்கள் வந்தாலும் அந்த வெற்றியை தடுக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு படம் தான் மதராஸி. படத்தோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, அதர் ஸ்டேட்லேருந்து வந்து சில வில்லன்கள் தமிழ்நாட்டில் ஊடுருவி எல்லார் கையிலையும் துப்பாக்கியை கொடுத்து கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இது வந்து என்ஐஏ போலீஸுக்கு தெரிஞ்சிடும். இது எப்படியா தடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் தடுக்க உள்ளே ஒருத்தன் போயாகணும். உள்ளே போனவன் வந்து உயிரோட திரும்ப முடியாது, அவன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யோசனையில் இருக்கும்போது நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன் வந்து நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் சாக போகிறேன் சாக போகிறேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருப்பார். சரி, நமக்கான ஆள் இவன் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே அனுப்பிச்சு அவர் தடுத்தாரா தடுக்கலையா அப்படின்றதான் படத்துடைய கதை. படத்தில் ஆரம்பத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நான் சாக போகிறேன் சாக போகிறேன்னே சுற்றிக்கிட்டு இருப்பார். பார்க்குற நமக்கே ஒரு இடத்துல வெறுப்பாயிடும். என்னடா இவன் செத்தும் தொலைய மாட்டேங்கிறான், படம் பார்க்க வந்தால் நம்மளை சாவடிக்கிறானே, எப்படா இவன் சாவான் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஏன் அந்த வார்த்தையை அவர் அடிக்கடி பயன்படுத்துகிறாரு அப்படின்றதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்லியிருப்பாங்க. இதை பார்க்கும்போது இவன் இப்படி ஒரு மனுஷனா, காதலுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு ஹீரோ, தன்னுடைய காதலி தன்னை காதலிக்க மறுத்ததால் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறான். அந்த காதலும் அந்த அளவுக்கு ஒரு பயங்கர ஈடுபாடோட அந்த பொண்ணு மேலே ஹீரோவும் ஹீரோ மேலே அந்த பொண்ணும் அவ்வளோ அஃபெக்ஷனாக இருந்தாங்க அப்படின்றத நினைவூட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. படத்துடைய ஃபஸ்ட்டு ஃபைட் இருக்கு பாருங்க, அதே ரொம்ப சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. அதோடைய விஷுவலாக இருக்கட்டும், அது காட்சி அமைக்கப்பட்ட அந்த கேமரா ஒர்க்காக இருக்கட்டும், லொக்கேஷனாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக ஃபஸ்ட்டு ஃபைட்லேயே வந்து நம்மளை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ஹீரோ வந்து சாதாரணமாக குச்சி மிட்டாயை வச்சுக்கிட்டு காமெடி பண்ணிட்டு தெரிஞ்சார். இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற படங்களில் அவர் காமெடி பண்ணிட்டு தெரிஞ்சார். அதனால் வந்து நம்ம சிவகார்த்திகேயனை வந்து ஒரு காமெடியாகவே பார்த்துட்டோம். அப்படிப்பட்ட ஹீரோ ஒரு ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் எடுத்து ஃபைட்டுக்காக எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காரு அப்படின்றத இந்த படத்தில் பார்க்க முடியுது. பல பேர் வந்து விஜய் வந்து சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை கொடுத்த உடனே கிண்டல் பண்ணாங்க, அடா துப்பாக்கியை யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியாமல் இவன்கிட்ட கொடுத்துட்டான்ட்டு. ஆனால் இன்றைக்கி இந்த படம் பார்த்த பல பேர் சொல்கிறாங்க, ஒரு துப்பாக்கி சரியான ஆள்கிட்ட தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிவகார்த்திகேயனுடைய ஆக்டிங் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நம்ம லாஸ்ட்டாக அமரன் பார்த்துருப்போம். அந்த படத்தையே பார்த்து சிவகார்த்திகேயன் அந்த சண்டை போடுறதெல்லாம் பார்த்து பிரமிச்சு பார்த்துருப்போம், என்னடா இவ்வளோ அழகாக சண்டை போடுறான், ரொம்ப மெனக்கெட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் அதை விட ஒரு பிரம்மாண்டமான நடிப்பையும் சண்டை காட்சி அமைப்பையும் இதில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. சண்டை காட்சிக்காகவே நிறையா மெனக்கெட்டு உடற்பயிற்சி செஞ்சு, அதேமாதிரி அவர் வந்து ஒரு மனநோயாளி. அந்த மனநோயாளி எப்படி ஓடணும், எப்படி சண்டை போடணும், எப்படி காதலிக்கிட்ட பேசணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக டெலிவரி பண்ணியிருந்தார். அதனால் அவருடைய நடிப்பு வந்து அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு சிவகார்த்திகேயன் நடிப்பு சிறப்பாக இருந்துச்சு. அதே போல் பல படங்களில் பார்த்தீங்கன்னா ஜோடின்னு ஒன்று கொடுப்பாங்க. அது இந்த அரைக்கால் சட்டையை போட்டுக்கிட்டு ரெண்டு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடும், தேவையில்லாமல் ஹீரோ கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம பார்க்குறப்ப நமக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும், என்னடா அது பைத்தியத்தை கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஆனால் சிவகார்த்திகேயன் படத்தை பொறுத்த அளவில் ஹீரோ அளவுக்கு ஹீரோயினும் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி கதையை ரெடி பண்ணுறாங்க. எப்படி நம்ம அமரன் படத்தில் சாய் பல்லவியோட நடிப்பை பாராட்டினமோ அதே மாதிரி இந்த படத்தில் ருக்மணி வசந்த பாராட்டாத மனிதர்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ருக்மணி வசந்தோட நடிப்பும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு காதல் பற்றிய கதை தான், ஆனால் அதுக்கான சிறப்பான நடிப்பை வந்து ருக்மணி வசந்த் வந்து ஹீரோவுக்கு ஈக்குவலாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க எந்தெந்த இடத்துல படம் தொய்வாகுதோ அந்த இடத்துலலாம் அவங்களுடைய காட்சிகள் வரும்போது படத்தை அப்படியே தூக்கி நிப்பாட்டி செங்குத்தாக நிப்பாட்டுற அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு இருந்துச்சு. ஒரு படம் சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்கு வில்லன் ரோல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இந்த படத்தில் ஹீரோவுக்கு ஈக்குவலான வில்லன் ரோல் தாறுமாறாக பிச்சு உதறி இருப்பாங்க. நம்ம ஹீரோவை ரசிக்கிற அளவுக்கு வில்லனையும் ரசிப்போம். அந்த அளவுக்கு வில்லனுடைய கேரக்டரை வடிவமைச்சு ரொம்ப சிறப்பாக படமாக்கியிருந்தாங்க. நம்ம சமீபத்தில் மாமன்னன் ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சோ அதே முக்கியத்துவம் வந்து வில்லனுக்கும் இருக்கும். அதை வந்து படம் வெளியாகி கொஞ்ச நாள் கழிச்சு பகத் பாசில் எல்லாருமே கொண்டாடினாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஹீரோவுக்கு அளவுக்கு வில்லனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வில்லனையே வந்து ஹீரோ மாதிரி ரசிக்கிற அளவுக்கு கொடுத்ததான் armurugadas ஓட தனித்துவமான ஒரு திரைக்கதை அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சண்டை காட்சிகளும் படத்தில் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. வில்லனோட ஆக்டிங்கும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. பாடல்கள் ரெண்டு மனசில் அந்த அளவுக்கு பெருசாக நிற்கலனாலும் ஏனோ தானோன்னு இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அனிருத்தோட மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி படத்தில் ஒரு சில சீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னமும் மறக்க முடியாத சீன்களாக அமைச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த படம் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து 9 மணிக்கு படம் போடுறாங்க. 9 மணிக்கு படத்தை முடிச்சுட்டு ஒரு முக்கால்வாசி படம் முடிச்சுட்டு நான் வந்து படத்தோட ரிவ்யூ எடுக்க போகணும். பல படங்களுக்கு அப்படி நான் பாதியில் கிளம்பி போயிருக்கேன். அதே மாதிரி இந்த படமும் பாதியில் கிளம்பும்போது மனசு வரைக்கும் கஷ்டப்பட்டுச்சு. இந்த படத்தையாடா விட்டுட்டு நீ பாதியில் போகிற அப்படின்ற மாதிரி மனசு வருத்தப்பட்டுச்சு. இதுதாங்க ஒரு மேக்கிங், திரைக்கதை அமைப்புன்னு சொல்கிறது. ஒரு படத்தை விட்டு பாதியில் எழுந்து போகக்கூடாத அளவுக்கு டைரக்டர் உட்கார வைக்கிறாருன்னா அவர் தான் முருகதாஸ். நிறைய பேர் படம் வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, ரஜினியை வச்சே ஹிட்டு கொடுக்க முடியாத முருகதாஸ் சிவகார்த்திகேயனை வச்சு ஹிட்டு கொடுத்துருவாரா, கண்டிப்பாக தோல்வி படமாக தான் கொடுப்பாரு அப்படின்னாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, எனக்கு இருக்குது, திறமை இருக்குது அப்படின்றத மீண்டும் தன்னுடைய மதராஸி படத்தின் மூலமாக முருகதாஸ் நிரூபிச்சிருக்காரு. அனிருத்தோட மியூசிக் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. படத்தின் ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில சீன்களை தவிர்த்து படம் வந்து எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. முதல் பாதியை விட இரண்டாம் பாதி பயங்கர ஸ்பீடு, எக்ஸ்பிரஸ் வேகத்தில் படம் போகுது. நமக்கு எழுந்து அங்கங்கே நகரணும் அப்படின்ற ஒரு இதே இருக்காது. படத்தோடைய ஆடியோ லாஞ்சில் கூட முருகதாஸ் சார் பேசியிருந்தார், இது கஜினி துப்பாக்கி இரண்டு படங்கள் கலந்த கலவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையிலே நம்ம ஒரு சில சீன்கள் பார்க்கும்போது அந்த கஜினி ஞாபகம் வருது, துப்பாக்கி ஞாபகம் வருது. ஆனால் மேக்கிங்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி சீன் வைக்காமல் வேறு மாதிரி மேக்கிங் வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த நினைவூட்டல்கள் இருக்குது. படம் ஆரம்பிக்கும் போது ஒரு 10-15 நிமிட காட்சிகள் வந்து நம்மளை வெறுப்படிக்கிற மாதிரி இருக்கும்.
என்னடா இது இந்த படமும் ஊற்றிக்கிச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பிடிக்கிற ஸ்பீடு வந்து படத்துடைய எண்டு வரைக்கும் நம்மளை சீட்டை விட்டு எழுந்திருக்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான ஸ்பீடை கொடுத்துருந்தாங்க படத்தில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் சிவகார்த்திகேயனோட மதராஸி படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் குழந்தைங்கள்லாம் கூட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. குழந்தைங்களோட நீங்கள் கூட்டு போகலாம். அவ்வளோ வல்கரான காட்சிகள், ரத்த காட்சிகள் அதெல்லாம் இல்லை. அதனால் குழந்தைங்களோட குடும்பத்தோடு கொண்டு போய் நீங்கள் மதராஸி படத்தை வந்து பார்க்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த திரை விமர்சன நிகழ்ச்சியில் சந்திப்போம்.